வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் திருமொழி, பாடல் 19. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாயச்சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. இந்த பாடல் யசோதையின் தோழிமார்களின் கூற்றாக பாடப்படுகின்றது. குழந்தை கண்ணனின் வாயினுள் 7 உலகங்களையும் கண்ட யசோதை மற்ற பெண்களுக்கும் காட்டினாள். அதனை கண்ட நல்ல மடப்பத்தினை உடைய பெண்கள், இவன் சாதாரண இடைச்சிறுவன் அல்லன், பெறுதற்கரிய தெய்வம் போன்றவன், பரந்த புகழையும் குணங்களையும் உடைய இச்சிறுவன் வியக்கத்தக்க ஆற்றல் படைத்தவன் என்று கூறி மகிழ்ந்தனராம் என்கிறார் பெரியாழ்வார்.